இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் குண்டு வெடிப்பு ஆய்வினை நடத்திய இந்திய அணுக்கரு உலையின் தந்தை பத்மஸ்ரீ ராஜ ராமண்ணா நினைவு தினம் என்று இன்று ராஜ ராமண்ணா பற்றி உங்கள் ரமேஷ். ராஜ ராமண்ணா ஜனவரி இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள தும்கூரில் பிறந்தார். தந்தை பெயர் பி ராமண்ணா, நீதியரசராக பணியாற்றி வந்தார். தாயார் ருக்மணி அம்மா. இவர் நல்ல அறிவாளியாகவும் கவிதை இயற்றுதல், மின்கருவியை பழுது பா பார்த்தல் ஆகியவற்றில் திறம் பெற்றவராகவும் இருந்தார். ராமண்ணாவின் வாழ்க்கை பெற்றோருக்கு அடுத்து இவரை ஈர்த்தார். இவருடைய தாயின் சகோதரி ராஜம்மா ஆவார். பள்ளி ஆசிரியராக பணியாற்றிய அவர் கதைகள், புராண கதைகள், காப்பிய கதைகள் ஆகியவற்றை ராமண்ணாவுக்கு சொல்லி அவரின் அறிவு வளர்ச்சிக்கு வழிகோரினார். ராமண்ணாவின் பெயரில் உள்ள ராஜா என்பது ராஜம்மா என்ற பெயரின் பகுதியாகும். ராமண்ணாவின் தொடக்க கல்வி மைசூரில் அமைந்தது. இவரின் குடும்பம் பெங்களூருக்கு குடிபெயர்ந்ததால் அங்கு பிரிவ்காட்டன் பள்ளியில் சேர்ந்து கல்வியை தொடர்ந்தார். இது ஆதரவற்ற ஆங்கிலோ இந்திய குழந்தைகளுக்கான பள்ளி ஆகும். சிறு வயதிலேயே இசையில் ஆர்வம் காட்டியதுடன் அதை முறையாகவும் பயின்றார். ஆங்கில வழி பள்ளியில் பயின்றதால் மேலை நாட்டு சங்கீதமும் இவரை ஈர்த்தது. பள்ளி படிப்பு முடிந்ததும் பெங்களூரில் உள்ள புனித ஜோசப் கல்லூரியில் இன்டர்மீடியட் படிப்பை முடித்தார். பின்னர் சென்னையில் உள்ள தாம்பரம் கிறிஸ்தவ கல்லூரியில் மேற்படிப்புக்காக சேர்ந்தார். அங்கு இயற்பியல் இளநிலை அறிவியல் பட்டம் பெற்றார். விஞ்ஞான பட்டம் பெற்ற பின் டாடா டாடா கல்வி உதவித்தொகை பெற்று இங்கிலாந்து சென்று லண்டனில் உள்ள அரசர் கல்லூரியில் சேர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டார். அணுக்கரு இயற்பியல், அதாவது Nuclear physics, அணு உலை இயற்பியல், ரியாக்டர் physics, வடிவமைப்பு, மேற்கத்திய இசை, வேதாந்தம் ஆகியவற்றை சிறப்பு பாடங்களாக பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் முனைவர் பட்டத்தையும் ராயல் இசை பள்ளியின் எல்ஆர்எஸ்எம் பட்டய படிப்பையும் பெற்றுக்கொண்டு india வந்து சேர்ந்தார். ராமண்ணா கல்லூரியில் படித்து கொண்டிருந்த போதே இந்திய அணு அறிவியலாளர் ஹோமி ஜஹங்கீர் பாபா மீது மதிப்பு கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரின் விளைவாக இந்தியாவில் தங்கியிருந்த திரித்துவ இசைக்கல்லூரியின் தேர்வாளர் முனைவர் ஆல்பர்ட் மிஸ்டோவஸ்கி என்பவர் மூலம் பாபாவை சந்திக்கும் வாய்ப்பும் இவருக்கு கிடைத்தது. மற்றொரு முறை பாபா லண்டன் சென்றிருந்த போது அங்கு கல்வி பயின்று கொண்டிருந்த ராமண்ணா அவரை மீண்டும் சந்தித்தார். அப்போது பாபா இந்திய அணு ஆற்றல் நிகழ்வுகளை தொட்டிலாய் விளங்கிய அடிப்படை ஆய்வுக்கான டாடா பயிற்சி நிறுவனத்தில் so Tata Institute of Fundamental Research சேர்ந்து பணியாற்ற இவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கினார். டிசம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பதில் ராமண்ணா அப்பணியில் அமர்ந்தார். மும்பையில் கும்பாலா குன்று என்ற இடத்தில் அமைந்திருந்த அந்நிறுவனம் அப்போதுதான் யாட் கிளப் பகுதிக்கு மாறி புதிய கட்டடப் பணிகளை நடைபெற்று வந்தன. இசையில் இவருக்கு இருந்த ஆர்வத்தை உணர்ந்த பாபா தங்கு விடுதியில் இவருக்கு என்று ஒரு அறை, இவருடைய பியானோ இசைக்கருவியை வைக்க ஒரு அறை என இரண்டு அடுத்தடுத்த அறைகளை ஒதுக்கி தந்தார். விடுதியின் தரைத்தளம் இவர் ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக ஆய்வறையாக அமைந்தது. இங்கு அணுக்கரு பிளவு மற்றும் அணுக்கரு சிதறல் பற்றிய ஆய்வுகளை இவர் மேற்கொண்டார். இவர் சேரும்போது இந்நிறுவனம் தொடங்கி ஐந்து ஆண்டுகள் ஆகியிருந்தது. அப்போது பாபாவின் காஸ்மிக் கதிர்கள் பற்றிய ஆய்வுகள் உலக புகழ் பெற்றிருந்தன. பாபாவின் தூண்டுதலால் தொடங்கப்பட்ட அணுக்கரு ஆய்வுக்குழு குறிப்பிடத்தக்க வகையில் பணியாற்றி பெருமையுடையதாகவும் இருந்தது. தொழில்நுட்ப நடவடிக்கைகளும் அணு ஆற்றல் திட்டங்களும் இந்தியாவில் தலைத்துவங்கி வளர இக்குழு மிகவும் கடுமையாக உழைத்தது. இதன் செயல்பா செயல்பாடுகளுக்கு மின்னணுவியல் துறையின் தலைவராக ஏ எஸ் ராவ் அவர்களுக்கு ஒரு காரணமாக விளங்கினார். பல்வேறு இன்னல்களுக்கிடையேயும் இக்குழுவின் ஆய்வுகள் தொடர்ந்து நடந்து வந்தன. நியூட்ரான், அணுக்கரு, அணுக்கரு உலை இயற்பியல் ஆகிய துறைகளில் ராமண்ணாவின் பங்கு குறிப்பிடத்தக்கது. பாபா அணு ஆய்வு மையத்தில் ஹோமி பாபாவின் தலைமையில் நடைபெற்ற ஆய்வுகளின் போது ராமண்ணா ஒரு இளைய ஆய்வாளராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் நாலாம் நாள் முதல் அணுக்கரு உலையான அப்சரா இக்குழுவினால் உருவாக்கப்பட்டது. இதில் நியூட்ரான் பற்றிய ஆய்வுகளையும் ராமண்ணாவும் கோட்பாட்டு இயற்பியலில் கே எஸ் சிங்கும் மின்னணு துறையில் கருவியல் கண்காணிப்பு, கட்டுப்பாட்டு முறைகள் ஆகியவற்றில் ஏ எஸ் ராவும் பங்களித்தனர். அணுக்கரு உலையில் அமைக்கப்படும் எரிபொருளுக்கான துளைகள் அமைப்பு உருவாக்கத்திற்கு எந்திர பொறியாளர் வி டி கிருஷ்ணன் பொறுப்பேற்றார். ராமண்ணா துடிப்புமிக்க நியூட்ரான் மூலத்தை பயன்படுத்தி நீர் மற்றும் பெர்லியம் ஆக்சைடில் அதன் வேகத்தை மட்டுப்படுத்தி நியூட்ரான் விரலை தீர்மானித்தார். நியூட்ரான் வெப்ப மேற்பலை நவீன முறைகளில் பல்வேறு ஆய்வுகள் மூலம் மேற்கொண்டார். அவ்வாறு செயல்படும் போது உருவாகும் நியூட்ரான் நிறமாலை பற்றிய ஆய்வுகள் மேற்கொண்டார். இதில் கிடைத்த வெப்ப நியூட்ரான் கற்றை அடிப்படை ஆய்வுகளுக்கு உதவியது.
யுரேனியம் இருநூத்தி முப்பத்தைந்தில் அணுக்கரு பிளவினால் உருவாகும் துணை கதிர்வீச்சுகளை பற்றிய ஆய்வுகளையும் மேற்கொண்டார். அவற்றின் ஆற்றல் மற்றும் கோணங்கள் ஆகியவற்றை அளந்தார். இந்த அளவீடுகள் நியூட்ரான்களின் வெளிப்பாடு, பிளவு துகள்களின் சராசரி சுழற்சி போன்றவை பற்றிய பல தகவல்களை அறிய உதவின. வெப்ப மற்றும் வேக நியூட்ரான்களில் தூண்டப்பட்ட அணுக்கரு பிளவில் வெளிவரும் மின்னேற்ற இந்த துகள்கள் அவற்றின் வெளியேற்றம் பற்றிய முக்கிய தகவல்களை அறிய உதவின. அணுக்கரு ஆய்வுகளில் ஈடுபட்ட ராமண்ணா இந்த ஆய்வுகளில் தொடர்ந்து ஈடுபட பல இளம் அறிவியலாளர்களை உருவாக்குவதில் அதிகம் ஆர்வம் காட்டினார். அதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இவர் தலைமையில் பாபா அணு ஆராய்ச்சி மையத்தின் பயிற்சி பள்ளி ஒன்றை ஆரம்பித்து இவர் எடுத்த முதல் முக்கிய முயற்சியாகும். இங்கு பல அறிவியல் அறிஞர்கள் உருவாக்கப்பட்டனர். அவர்கள் அணு ஆற்றல் மற்றும் விண்வெளி ஆய்வு மையங்கள், பாதுகாப்பு அமைச்சக ஆலோசகர், பல்வேறு ஆய்வகங்களின் இயக்குநர்கள், இந்திய அரசாங்கத்தின் அறிவியல் துறை செயலாளர்கள் என்று இந்திய நாட்டிற்கு பல்வேறு வகையில் பணியாற்றி வந்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டில் சான் பாபராவில் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் பட்டதாரி மாணவர்களுக்கு உதவி ஆசிரியராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி மூணில் லார்ஜ் ஏஞ்சலில் உள்ள கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் பட்டதாரி மாணவர்களுக்கு ஆசிரியராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஆம்ஸ்டர்டாமில் பயிற்சி ஆசிரியராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் சாந்திநிகேதனில் நடைபெற்ற உயர் ஆற்றல் இயற்பியல் குறித்த கோடைகால பயிற்சி வகுப்புகளுக்கு ஆசிரியராகவும், கணித அறிவியல் பயிற்சி நிறுவனத்தின் வகையீட்டு வடிவியல், குவைய எந்திரவியல், குவைய புல கோட்பாடு, அடிப்படை துகள் இயற்பியல் ஆகியவற்றின் பல வகுப்புகளையும் நடத்தியுள்ளார். சென்னையில் கணித பள்ளி நிறுவனத்திலும் அப்பப்போது ஆசிரியராக பணிபுரிந்து வகுப்புகள் நடத்தியிருக்கிறார். இந்தியாவிலும் உலகில் உள்ள பல்கலைக்கழகங்களிலும் வருகை பேராசிரியராக பணிபுரிந்துள்ளார். நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நமது நாட்டில் பல பயிற்சி கல்வி நிறுவனங்கள் உருவாக இவர் காரணமாக இருந்துள்ளார். இந்தூரில் முன்னேறிய தொழில்நுட்ப மையம், முன்னேற்றம் பெற்ற முடுக்கிகளை உருவாக்கும் பணி, முன்னேறிய படிப்புகளுக்கான தேசிய பயிற்சி நிறுவனம் ஆகியவற்றை டாட்டாவின் உதவியால் தொடங்கி அதன் இயக்குநராக பெங்களூரில் பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரை இந்திய தொழில்நுட்ப பயிற்சி நிறுவனத்தின் தலைவராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டுகளில் இந்திய தேசிய அறிவியல் கழகத்தின் தலைவராகவும், அனைத்துலக அணு ஆற்றல் நிறுவனத்தின் பொது இயக்குநராகவும், ஆலோசனை குழுவில் உறுப்பினராகவும், பின்னர் தலைவராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் அதன் முப்பதாவது பொது மாநாட்டின் தலைவராகவும் செயல்பட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி ஒம்போதில் இந்திய அறிவியல் கழகத்தின் துணைத் தலைவராக செயல்பட்டார். பாதுகாப்பு ஆய்வு மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தின் பொது இயக்குநராகவும் பணியாற்றினார். மும்பை பாபா அணுசக்தி ஆய்வு மையத்தின் இயக்குநராக பத்து ஆண்டுகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு முதல் எழுபத்தெட்டு வரை மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று முதல் எண்பத்தி மூன்று வரை பணியாற்றி இருக்கிறார். முதல் ஆறு ஆண்டுகளாக ராமண்ணாவின் அணுக்கரு விஞ்ஞான சாதனைகள் பொற்காலம் என்று கூறலாம். அப்போதுதான் குறிமொழி பெயர் பூண்ட சிரிக்கும் பொத்தர் சுமலிங் பொத்தா என்று முதல் அணுகுண்டு ரகசிய அணு ஆயுத திட்டம் அவருடைய நேரடி கண்காணிப்பில் உருவானது. மே பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ராஜஸ்தானில் உள்ள பொக்ரான் பாலைவனத்தில் நிலத்தடி குண்டு வெடிப்பை நிகழ்த்தி india உலக நாடுகளை பேரதிர்ச்சியிலும் பெரு வியப்பிலும் ஆழ்த்தியது. Doctor Homi Bhabha, doctor Vikram Sarabhai, doctor Homi N Sethna ஆகியோருக்கு பின்பு அணுசக்தி பேரவைக்கு atomic energy கமிஷன் அதற்கு டாக்டர் ராஜா ராமண்ணா ஆயிரத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு நான்கு ஆண்டுகள் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு பிபி சிங் அமைச்சரவையில் பாதுகாப்பு அமைச்சராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக பணியாற்றினார். பெங்களூரில் உள்ள முன்னேறிய படிப்புகளுக்கான பயிற்சி நிறுவனத்தின் இயக்குநராகவும் செயல்பட்டார். ஜவஹர்லால் நேரு முற்போக்கு விஞ்ஞான ஆய்வு மையம், Jawaharlal Nehru Centre for Advance Scientific Research, இந்திய விஞ்ஞான பள்ளித்துறை இந்தியன் அகாடமி ஆஃப் சயின்ஸ் மற்றும் இந்திய பொறியியல் துறைக்கூடம் Indian Institute of Technology Bombay ஆகியவற்றின் தலைவராகவும் ராமண்ணா பணியாற்றினார். இவருடைய பணிகளை பாராட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் சாந்தி சுப்கார் பட்நாகர் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் குடியரசுத் தலைவரின் பத்மஸ்ரீ விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பத்ம விபூஷன் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்திய தேசிய அறிவியல் கழகத்தின் மேக்நாட் சாகா பதக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஓம் பிரகாஷ் பாசின் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தாறில் ஆர் டி பிர்லா நினைவு விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் அசோசாத் முகர்ஜி தங்கப்பதக்கம் ஆகியவை வழங்கப்பட்டன. பல்வேறு பல்கலைக்கழகங்கள் இவரை சிறப்பிக்கும் வகையில் மதிப்பியல் முனைவர் பட்டங்கள் வழங்கின. இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் ராமண்ணாவின் பல விஞ்ஞான வெளியீடுகள் பதிவாகியுள்ளன. இந்தியாவின் அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு மிக சிறப்பாக பங்காற்றினார். எழுச்சியூட்டும் தலைவராகவும் ஒரு சிறந்த நிர்வாகியாகவும் விளங்கினார். இந்திய அணுக்கரு உலையின் தந்தை ராஜா ராமண்ணா செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு தனது எழுபத்தொன்பதாவது அகவையில் மும்பையில் மாரடைப்பால் இவ்வுலகை விட்டு பிரி பிரிந்தார்.
இந்த ராஜராமனாவால் நாம் இன்று அடைந்துள்ள நவீன அணு உலை வளர்ச்சி எல்லாமே இவரால் மட்டுமே சாத்தியமானது. தற்போதும் தமிழ்நாட்டில் கூடங்குளம், கல்பாக்கம் போன்ற இடங்களில் அணு உலை அது மூலம் மின்சாரம் தயாரித்து வருகிறோம். அதேபோல் அணுக்கரு அணுகுண்டு தயாரிப்பு போன்றவற்றிலும் india முன்னோடியாக செல்வதற்கு ராஜராமனா ஒரு முக்கியமான காரணமாக திகழ்ந்தார் என்றால் அது மிகையாகாது. ஸோ மேலும் இது போன்ற அறிவியல் தகவலுடன் மற்றும் வேறொரு நாள் சந்திப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஸோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.